மரியாதைக்குரிய மல்லாடி அவர்கள் அமைச்சராக இருக்கும்போது மக்களுக்காக உழைத்ததை விட கார்பரேட்டுகளுக்காக உழைத்திருக்கிறார். இந்த ரிலையன்ஸ் கம்பெனிக்காக பல விஷயங்களை செய்திருக்கிறார். முதலமைச்சராக மரியாதைக்குரிய தலைவர் வைத்திலிங்கம் அவர்கள் இருக்கும்போது ரிலையன்ஸ் விஷயத்துக்காக தான் பல முறை அவர்கிட்ட முறையிட்டிருக்கிறார். பல விஷயங்களை பேசியிருக்கிறார். அவரது அறையில தான், அதாவது மரியாதைக்குரிய மல்லாடி அவர்களோட அறையில தான் இந்த மதுபானத்துடைய உரிமையாளர்களும் அது சம்பந்தப்பட்டவர்களும் கான்ட்ராக்டர்லாம் அடிக்கடி உட்கார்ந்துருப்பாங்க. அதெல்லாம் மறந்து விட்டு அவர் இந்த மாதிரி அவதூறான தகவல்களை சொல்லியிருக்கிறார். இந்த ரிலையன்ஸ் கொடுத்த அந்த மக்களுக்காக அந்த CSR பணத்துல அவர் எவ்வளவு செலவு பண்ணாரு, மீதி கணக்கு ஏதாவது இருக்குதா அப்படின்றத அவரு அதுக்கு அந்த விசாரணைக்கு தயாரான்னு அவர் சொல்ல வேண்டும். அதே மாதிரி அந்த பாரிஸ் ஈஃபில் டவர்னு ஒண்ணு கட்டினார். அது பிரயோஜனமே இல்லாம இன்னைக்கு துருப்பிடிச்சு போய் அவ்வளவு கோடி அதுல தேங்கி அதுல அந்த பணம் வீணா போயிருக்கு. அதே மாதிரி அந்த இன்ஜினியரிங் காலேஜ் பாத்தீங்கன்னா முயற்சி எடுத்து கட்டி கடைசியில இன்னைக்கு துருப்பிடிச்சு போய் எதுக்கும் பயன்பாடு இல்லாம இருக்கு. அந்த விஷயங்கள்லாம் அவர் கவனம் செலுத்தினா நல்லது. அந்த ரிலையன்ஸ் கொடுத்த பணத்துக்கு இது வரைக்கும் கணக்கும் இது வரைக்கும் வரல. அந்த ஆயில் கம்பெனி கொடுத்தாங்க, அந்த பணத்துக்கும் அவர் எவ்வளவு கொடுத்தாரு, எவ்வளவு செலவு பண்ணாரு, எவ்வளவு அதுக்கும் விசாரணை வச்சாங்கன்னா சரியா இருக்கும்ன்றது எங்களுடைய கருத்து. அதே மாதிரி இந்த மீனவர்களை வங்கியில பணம் பெற்று கொடுத்தாரு, அந்த கணக்கும் இது வரைக்கும் கொடுக்கல. அதை பத்தி அவர் அதுக்கு விசாரணை வச்சாலும் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அதே மாதிரி ஏனாம்ல இந்த ஆந்திராவை சேர்ந்த கான்ட்ராக்டர்லாம் அடிக்கடி இவர் சந்திப்பாங்க. அது எதுக்குன்றதையும் ஒரு விசாரணை வைக்கணும். அவருக்கு சொன்ன மாதிரி 1985ல இருந்து நீங்க கணக்கு எடுத்து பார்க்கலாம். அதாவது எங்களுடைய முன்னாள் முதலமைச்சர் அண்ணா MP அவர்களுடைய சொத்து கணக்கை பார்க்கலாம், இன்னைக்கு இருக்கிற சொத்து கணக்கை பார்க்கலாம். அதே மாதிரி மரியாதைக்குரிய மல்லாடி அவர்கள் அன்னைக்கு என்ன அரசியல் வரதுக்கு முன்னாடி என்ன சொத்து வச்சிருந்தாரு, இன்னைக்கு என்ன சொத்து வச்சுக்கிறாருன்றதையும் நம்ம கணக்கு எடுக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன். அதே மாதிரி இலங்கை சென்று இந்த அமைச்சர்கள்லாம் சந்திச்சார். அதை மறக்க வாய்ப்பு இருக்காதுன்னு நினைக்கிறேன். எதுக்காக சந்திச்சாருன்றதையும் அவர் விளக்கம் சொல்லணும். அதே மாதிரி நீங்க மரியாதைக்குரிய முதலமைச்சர் ரங்கசாமி அவர்களை அவங்கள பத்தி பேசுறீங்க, ஆனா உங்களாலதான் அவர் தோத்தாருன்றதை உங்களால மறுக்க முடியும்.
இன்னைக்கு வந்து ஒரு முதலமைச்சர் கேண்டிடேட் அவரு எங்க போய் நின்னாலும் அந்த நேரத்துல அவர் வந்து ஜெயிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருந்த போதிலும் அவரு வந்து உங்களை நீங்க இன்னுமே நிறுத்திருந்தாங்க அவரு உங்களை வச்சுதான் மக்கள் அங்க ஓட்டு போடலன்றதை நீங்க மறக்கக்கூடாது. அதே மாதிரி இந்த பாராளுமன்ற தேர்தலில் பாத்தீங்கன்னா உங்களோட வாக்கு உங்களால அவர் ஜெயிச்சார், இந்த வாக்கு வாங்கினாங்கன்னு சொல்ல முடியாது. கொல்லப்பள்ளி அசோக்கு அதுல இருந்தார், அவருக்காக தான் அந்த வாக்கு. ஏன்னா உங்களை வந்து மக்கள் வந்து புறந்தள்ளிட்டாங்க. அதனாலதான் வந்து உங்களுக்கு வந்து இந்த வாக்கு வச்சுன்னு உங்களால உறுதியா சொல்ல முடியாது. அதே மாதிரி இப்ப எங்க எம்எல்ஏக்கள், எங்களுடைய முன்னாள் அமைச்சர்கள் இவங்கெல்லாம் வந்து தோல்வி அடைஞ்சிட்டாங்க. அவங்க வந்து எந்த விதமான பதவியும் இது வரைக்கும் அரசாங்கத்தை எதிர்பார்க்கல. ஆனா நீங்க தோல்வியுற்ற பிறகும் அந்த அரசாங்க பதவியை வச்சுக்கின்னு முதலமைச்சர் அவர்களை கையில வச்சுக்கின்னு ஒரு சட்டமன்ற உறுப்பினர், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு சட்டமன்ற உறுப்பினருடைய மாண்பையும் அவருடைய மரியாதையையும் நீங்க ரொம்ப குலைச்சின்னு இருக்கீங்க. இது வந்து உங்களுக்கு தேவையா? மக்கள் புறந்தள்ளின பிறகு இன்னைக்கு இருக்க தோல்வியுற்றவங்களாம் அவங்க வேலையை பார்த்துன்னு இருக்கிறாங்க, மக்கள் வேலையை பார்க்குறாங்க. அனாவசியமா வந்து அரசாங்கத்திலேயோ அரசாங்க பதவியோ எதிர்பார்க்கல. ஆனா நீங்க வந்து இன்னைக்கு அந்த பதவியை வச்சுக்கின்னு ஒரு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு சட்டமன்ற உறுப்பினர் செயல்பட விடாம தடுத்துக்கின்னு அவருக்குரிய மரியாதை கொடுக்காம நீங்க இன்னைக்கு செய்து நிற்கிறதையும் நீங்க கவனத்தில் கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.